Chennai கோடம்பாக்கத்தில் ஊடகவியலாளர்களை சிறப்பிக்கும் விதமாக விஸ்வ சம்வாத் கேந்திர தமிழ்நாடு நாரத ஜெயந்தி விழா வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக மூத்த செய்தி வாசிப்பாளர் சோபனா ரவி, மகான்லால் சதுர்வேதி பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் KG Suresh, Vishwa Samvad Kendra தென் பாரத அமைப்பாளர் ஸ்ரீராம் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது ஊடகவியலாளர்கள் விஜயகிருஷ்ணா, கோதை லட்சுமி ஜோதி மற்றும் TS Krishnan ஆகியோருக்கு விஸ்வ சம்வாத் கேந்திர தமிழ்நாட்டின் நாரத விருது வழங்கப்பட்டது. மேலும் மகளிர் நலன் சார்ந்த துறைக்காக விஜயகிருஷ்ணாவுக்கும், அச்சு ஊடகங்களில் எழுத்து சார்ந்த துறைக்காக கோதை ஜோதி லட்சுமிக்கும், சமூக ஊடகங்கள் துறைக்காக TS Krishnan ஆகியோருக்கும் நாரத விருது வழங்கப்பட்டது. விழாவில் பேசிய மூத்த செய்தி வாசிப்பாளர் சோபனா, மக்களவையின் நான்காவது தூணாக விளங்கும் ஊடகம் மற்ற தூண்களை விட வலுவாகவும் உண்மையானதாகவும் இருக்க வேண்டும் என்றார்.
The fourth pillar of democracy, which is the media, as we all know, is somewhat shaky now due to the termite of falsity. The three other pillars are showing signs of stress as they don't stand easy on their feet now because they are bearing more burden than they should. In the heated debates on television channels, logic goes for a toss and reason is drowned by meaningless rhetoric. The fourth
அடுத்து பேசிய மகான்லால் சதுர்வேதி பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் KG Suresh பேசுகையில், ஊடகங்களில் எதிர்மறையான செய்திகளை மட்டும் போடாமல் நேர்மறையான செய்திகளை போட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
Why is it that we are only talking about the negative? Yes, we should talk about negative. That is the job of the press. But we should also talk about the positive things happening. Because media's job is not only to inform and educate, but also to inspire the society.